Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி ஏழு முதல் பத்து வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, அருமையான புதன்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி தை மாதம் ஒன்பதாம் நாள் மலேசியா வர இருக்கிறோம். பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் மலேசியாவில் ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். தைப்பூசம் மலேசியாவில் சிறப்பாக கொண்டாட இருக்கிறேன். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பத்துமலை முருகன் கோவிலில் தைப்பூசம் சிறப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் விபூதி கவர்கள் எடுத்திருக்கிறோம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் அந்த கோயிலுக்கு வர்றாங்க. போன வருடம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. இந்த வருடம் ஒரு இருபதாயிரம் சேர்த்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் விபூதி கவர்கள் நாம் பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம். அதில் நம்ம நண்பர் வம்சி அவர்கள் ஒரு இருபதாயிரம் கவர் அடித்து கொடுத்துருக்கிறார். மீதியெல்லாம் நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் விபூதி போட்டு பிரசாதமாகவே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர்த்துக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது இறைவன் எம்பெருமான் நமக்கு கொடுத்த பாக்கியமாக நான் கருதுகிறேன். இதற்கு வந்து சிறப்பாக நம்ம ரேவதி நாகராஜ் அவர்கள், அவர் சொல்லி சொல்லி அப்படியே பழகிடுச்சு. ரேவதி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிறதுனால ரேவதி நாகராஜ் அவர்கள் தான் இந்த கவர் அடித்து கொடுக்குறதுக்கு ஏற்பாடு. அதே போல் மலேசியாவில் திரு ரமணி அவர்கள் இந்த கவரை ரிசீவ் பண்ணி அங்கே வந்து நமக்கு விபூதி போட்டு கொடுப்பதற்கு ஏற்பாடு. திரு சத்யா அவர்கள் கோயிலில் கொண்டு சேர்க்க ஏற்பாடு. இது அத்தனைக்கும் நமது நண்பர் வம்சி அவர்களின் ஏற்பாடு. எல்லாமே முருகப்பெருமானின் ஏற்பாடு. அவர் இந்த வருடம் நமது கையால் பிரசாதம் வழங்க வேண்டுமென நினைத்திருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, நெகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். கேட்டாங்க, அங்கே வந்து இது ஒரு பெரிய ஒரு விஷயம். சாதாரணமாக போய் யாரும் போய் பண்ணிட முடியாதுங்கிற இடத்துல அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலோட உயரம் வேறு, எல்லாம் மல்டி மில்லியனர் தான் அந்த கோயிலில், சாதாரணம்லாம் கிடையாது. அவங்க கேட்குறது பெரிய விஷயமாம்மா. இந்த வருடம் ஏதோ நமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பல பேர் போட்டியிட்டாலும் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருப்பது ஒரு அரிய மகிழ்ச்சியாக நான் கருதுகிறேன். இதற்காக நான் முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்கிறேன். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான அஷ்டமி தினம். பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் அஷ்டமி. அதன் பின்பு தேய்பிறை நவமி. நாள் முழுவதுமே சுவாதி இருக்கிறது. அதிகாலை ரெண்டு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் திருதி. அதன் பின்பு சூலம் naamayogam. சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஏழு வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் கௌளவகரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள்.
மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க வியாழக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.